அக்கா, 60, 60 அக்கா, குயினாக்கா, ஹோட்டல் வேணுமா அக்கா? அக்கா, ஹோட்டல் வேணுமா? 40, 40, 40, 40, 50, 50, 50. பூனைக்கு 50 ரூபா. யாருக்குன்னா 50 ரூபா, பூனைக்கு 50. ஏன் வெறும் 50, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50. யார் இறாலுக்கு அது? அக்கா, குயினாக்கா, இறால் 600 ரூபாக்கா. ஏ, இறால் கிலோ அக்கா, குயினாக்கா, 600, 600, 600 அக்கா, குயினாக்கா, 600. ஏ, இறால் யாருக்கு 600 ரூபா. ஏ, இறால் கிலோ 600, 600, 600, 600, 600, 600, 610, 620, 90, 690, 700, 700, 700, 700, 740, 750, 750.
பிரியா, இந்த நண்டு கிடக்கு பிரியா.
வாரேன், வாரேன், வாரேன். ஏ, இறால் கிலோ, அடுத்து எங்கிட்ட ராணி. ஏ, இறால் கிலோ, இறால் கிலோ, 500 அக்கா, வேணுக்கா, 500, ஏ, ராணிக்கா. ஏ, ராணிக்கா, 600 ரூபா, இறால் வேணுமா வேண்டாமா? ஏ, இறால் கிலோ 600, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600. ஏ, குயினாக்கா, ராணிக்கா, 500 ரூபாக்கா. இறால் கிலோ 500, 500, 500, 500. எது எடுத்தாலும் 500 ரூபா தான். 500, 500, 500, 500, 500, 500, 500, 500. இந்த இறால் 500 ரூபா. 500, ஏ, முடியாதுடா. இல்லையா? ஏ, 500, 510, 20, 30, 40, 50, 550, 2 கிலோ இருக்கு, 550, 60, 560, 560, என்ன வேணுமா? 560, 560, 570, 80, 580. ஆனந்த் இறால் வேணுமா? 580, 580. யாருக்காளுக்கு 580? 580, 580, 580, 580. ஏ, யாருக்காடுனா வெறும் 580. அதே எழுதிட்டாங்க அப்படி. ஐயா, அடுத்த கிலோ 550, 550, 550, 550, 550, 560, 550, 550, 550. யாருக்காளுக்கு 550 ரூபா. ஏ, இறால் 550, 60, 560. இது 560, அண்ணா, 560, 70, 570.
என்ன, நண்டை கூறுங்க, அப்புறம் இறாலை கூறுங்க.
ஏ, போட்டாதான் கூறி விட்டு போறான்.
நண்டு, நண்டு, நண்டை கூறுங்க.
இது யாருக்கு?
பிரியாவுக்கு.
ஏ, நண்டு கிலோ, நண்டு கிலோ 100, 100, நண்டு 100, 100, 100, 60. ஏ, நண்டு 60 ரூபா, யாருக்கு? 60, 60, 50, 40, 30, 30, 30, 50, 50, 60. அண்ணா, திருநெல்வேலி அண்ணனுக்கு 50 ரூபா போட்டு, நான் திருநெல்வேலிக்காரர் இருக்கேன், அவர் வீட்டுல வந்திருக்காரு. எடுங்க 50. நீங்க
இந்த இறாலு சாவால.
அவர் ரொம்ப சௌரியமா, பிரியமாவா?
ஆமா, இது.
ஏ, இறாலை கிலோ, இறாலைக்கா, குயினாக்கா, இறாலு, இறாலு, 200, 200, 200, 200, 200, 200. ஏ, யாருக்காடுகளுக்கா 200, 200, 200, 200, 200, 200. இறாலு வெறும் 200. ஏ, குயினாக்கா, இறாலு 200 ரூபாக்கா.
அக்கா, 210 ரூபா இறாலு, 210, 210, 220, 220 அக்கா, குயினாக்கா, 220, 220. கேளுக்கா, 220, 230, 40, 50, 90, 290 வேணுமா?
இறாலை மேய்க்கிறாங்கப்பா.
70.
இந்த இறாலு
ஏ, பாலை மீனக்கா, குயினாக்கா, பாலை மீனக்கா, 150, 150. ஐயா, அந்த இறால் யாருனாலும் 200 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். புரியுது, விரிச்சி என்ன பிரியாணி கடை. ஏ, பாலை மீனக்கா, 100, 100 அக்கா, குயினாக்கா, 100, ராணி அக்கா. ஏ, பாலை மீன் வெறும் 100, 100. ஏ, ராணி அக்கா, வேணும் வேண்டாமா? 100 ரூபா. ஏ, 100, 100, 100, 100, 100, 100, பாலை மீன் 100, பாலை மீன் 100. ஏ, யாருக்காலும் பாலை மீன் 100, 100, 110, 110, 110, 110, 110, 110, 110, 110, 110, 110 ரூபா. என்ன இது, என்னதுண்ணே இது? இதெல்லாம் செல்லாது. 110, அக்கா, எடுங்க, 110 ரூபா. என்ன யாருக்கு இது? ஒரு 5 நிமிஷம் பொறுங்க. ஏ, அடுத்த கிலோ, அடுத்த கிலோ, 110, 110. அக்கா, சேர்த்து நிற்கிறாக்கா. ஏ, 110, 110, 110, வெறும் பாலை மீன் 110, 110, எங்க போனாலும் கிடைக்கும், 110 ரூபா. 110, 110, 110, 110, 110, 110, 110. இது அக்கா, அதான் உங்களுக்கு அடிச்சு வச்சது. அதை எடுத்துக்கோங்க, அதை.
220, 220, 30, 230.
ஏ, அடுத்து பாலை மீன் கிலோ 110, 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 110. ஏ, யாருக்காலும் அடுத்து 110. ஏ, 110, 110. இது யாரு? ஏ, குயினாக்கா, இறால் 500, 500, குயினாக்கா, 500, 500, 500, 500, 500. ஏ, குயினாக்கா, இறாலு 400, 400, 400, 400, 400, 400, 300 ரூபா. ஐயா, 300, 300, 300, ராணிக்கா, 300, 310, 20, 30, 40, 50, 60. ஐயா, குயினாக்கா, 360, 370, 80, 90, 400, 410, 410, 410, 410, 20, 420, 420, 30.
தம்பி.
430, 430, 430, 430 வேணுமா?
ரித்தி.
440.
460.
வண்டிக்கிட்டே நில்லு.
50, 60,
470.
70, 80, 90, 500.
வண்டிக்கிட்டே நில்லு.
அப்படியே கிழக்கிற குருங்க, அவ்வளவுதான், கிழக்கிற குருங்க. கிழக்கிற குருங்க.
ஆ, ரைட், ரைட். ஏ, குயினாக்கா, கிழக்காக்கா, 200 ரூபா. ஏ, கிழக்காக்கா, 200, 200, 200, 200, 200. ஏ, குயினாக்கா, 200 ரூபா கிழக்கா. 50, 60, 70, 80, 90, 300, 300, 310, 20, 30, 40, 340. இது 50 கிளைக்கும். 390. 400 அக்கா, 400. 420 ரூபாண்ணே. 40, 50, 60. வேணுமா? 70. 400 வேணா எடுத்து 480.
நீங்க தான் ஒரு 90 நிலா. அவங்க இருக்காங்கல்ல.
ஏதாவது ஒரு இடம் கொடுங்க. ஒரே நிமிஷம்.
முப்பது ரூபாய் நண்டு நண்டு.
ஏ கவர் அள்ளி குடுறா.
யாரு?
இது யார் நண்டு? ஏ நண்டகல் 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 100 100 100 110 ஐயா நண்டு அண்ணா திருநெல்வேலிக்காரர். ஏ கிலோ 110 110 120 120 120 120 ஐயா நண்டு 120 120 120 120 130 130 130 140 எவ்வளோக்கா? 190 190 190 200 200 200 200 200.
50, 50, 50.
என்ன மூணா தின்னு இதோட?
50, 50, 50, 50, 50.
ஏ நண்டகல் நண்டகல் 100 100 ராணிக்கா 100 100 100 100 100 100 100 யாரு கணக்கா? 100 100 100 100 100 100 100 100 100 100. எவ்வளோக்கா? ஏ 70 70 70 ரெண்டு ஒரு கிலோ 70 கிலோ 70 கிலோ 70 கிலோ 70 70 70 70 70 70 70.
ஹாய் ஹாய் எல்லாருக்குமே ஹாய்.
80 90 100 அடிக்கிறானே.
வாங்க மக்களே.
எனக்கு எடுங்க. 98 429. உங்களுக்கு இது இது யார்? இது யார் ரெண்டு? இல்ல இல்ல, யார் போட்டா இது? 98 429 36 837 837.
அள்ளி போடாது இந்த ரெண்டு தூரம்.
ஏ ராளைக்கல ராணிக்கு அறவே முருகேசன் வந்தாரா? ஏ முருகேசா. ஏ 500 ஐக்கா 500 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 ரூபா. ஏ யாருக்கு?
மணி ராஜேஸ்வரி ஹாய்.
ஏ முருகேசனா? ஏ நாச்சியாரம்மா, ஏ நாச்சியாரம்மா, ஏ 500 ராணிக்கா 400 400 410 20 30 40.
என்ன கொஞ்சம் அங்கே நவுண்டு நில்லுங்க.
440
என்ன கொஞ்சம் அங்கே நவுண்டு நில்லுங்க.
ஏ முருகேசா.
என்ன மீன்? பெரிய இறாலா பொடி இறாலா?
450 450 450 450. ஒரே நிமிஷம். 450. ஏ 460.
அடி.
470. ஏ 470 ஆள் யாருக்கு? 600.
ஸ்ரீநிதி பிரியதர்ஷினி ஹாய் சிஸ்டர்.
90. 490 500 ஆச்சரியமா 500.
யுவராஜ் காலை வணக்கம் வாங்கண்ணா.
20.
அலி சுபீர் வாங்க.
40.
ஈஸ்வரமூர்த்தி வாங்க. மணி ராஜேஸ்வரி சிஸ்டர் வாங்க.
530 530 40 540 வேணுமா? 550 60 42 540 540.
ஏய், இதை கூறு இதுதான் எங்க பொடி மீன்களை கூறு.
இந்தா. சரி, அதை ஏங்க அதை கொஞ்சம் அள்ளி போட்டுருங்க. போக முடியல, இடைஞ்சலா இருக்கு.
என்ன இடைஞ்சது? போவோம்.
அப்ப அள்ளி கொடுக்கலாமா உங்களுக்கு? ஏ ராளைக்கல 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 நாச்சாமா வாரங்க
பொடி மீனை கூறு.
இந்த இறால் சாலை என்ன?
சாலை வருதுல்ல.
அதுதான் இதை ஏழு.
ஏ ராளைக்கல ராளைக்கா குயினக்கா குயினக்கா 700 ஏக்கா. ஒரு நிமிஷம். 570 ஒன்று ஒரு 170.
செருப்பு போட்டு நடப்பாங்களா? நாங்கெல்லாம் செருப்பு போட்டு
நீங்க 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 உங்களுக்கு நல்ல தெம்பா இருக்கு. அது ஐயா பாவப்பட்ட மனுஷன் போய் தெரு போடக்கூடாது.
அப்ப நீ அள்ளி கொடுத்து அள்ளி கொண்டுட்டு போய் குடு.
என்ன 940 ரூபா. ஏ ராளைக்கா, குயினக்கா, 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 600 ரூபாய்க்கா. ஐயா, ராளைக்கில ராளை சார் உங்களுக்கு இது. ஐயா, 600, 600, 600, 600 வேணும் மேடம். 600, 600, 610, 20, 30, 40. இப்போ 700, 700, 700, 700, 700, 700, 700, 700, 700. ஏ இறால் வேணுமா? குமார், இறால்.